கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இயேசுவே பரலோகத்தின் வழி ஊழியங்கள் அருமையாக அவருடைய ஸ்தாபன அருமையான அதுக்கு தலைவராக இருக்கக்கூடிய டேனியல் தனசிங் அண்ணன் அவர்களை அன்போடு தூத்துக்குடி ஆசிரியர் காலனி சபையின் சார்பாக அவர்களை அன்போடு நான் என்ன செய்கிறேன், வாழ்த்துகிறேன். இங்கே வந்திருக்கிற இந்த ஸ்தோத்திர கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய குருவானவர்கள் தாமஸ் ரவிக்குமார் ஐயா, அதே போல் சாமுவேல் ஐயா, மற்றவர் இருக்கிற குருவானவர், இருக்கிற பாஸ்டர்ஸ் எல்லா ஊழியர்களையும் அன்போடு நான் என்ன செய்கிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனாலும் என்னுடைய மூத்த குருவானவர் தாமஸ் ரவிக்குமார் ஐயா அன்னைக்கு வருகிறதாக நான் கேள்விப்பட்டேன். ஆகவே அவர்கள் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை தருவார்கள். முதலாவது இந்த ஊழியத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததே தாமஸ் ரவிக்குமார் ஐயா தான். என்னைக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்களோ அதிலிருந்து டேனியல் தனசிங் அண்ணன் அவர்களை நான் போகிற இடத்துலலாம் கர்த்தருக்கு மகிமையாக பயன்படுத்தி வருகிறேன். அவரிடத்துல சில காரியங்கள் பிடித்தது. நிறைய ஊழியர்கள் தெரியலாம், ஊழியக்காரிகள் இருக்கலாம். ஆனால் டேனியல் தனசிங் அவர்கள் எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசமானவங்க. என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு மகிமையாக அவர்களில் கண்ட சாட்சி என்ன அப்படின்னா, எத்தனையோ தடவை வந்திருக்காங்க, இங்கே இப்படி இப்படிலாம் ஊழியம் நடக்குன்னு ஒரு நாள் என்ன செஞ்சது கிடையாது, சொன்னது கிடையாது. நீங்கள் காணிக்கை இவ்வளவு தாங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. இந்த கட்டுமான பணி நடக்கு இவ்வளவு தாங்க அப்படின்னு ஒரு நாள் என்ன சொன்னதே கிடையாது. அப்படி கர்த்தருக்கு மகிமையாக ஊழியம் செய்கிறவர்கள், வசனத்தின்படி அப்படியே வாழ்கிறவர்கள். அவங்க பிரசங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பால என்ன செய்யாது, இருக்காது. ஆனால் வசனம் தான் இருக்கும். எந்த கதையோ எந்த சம்பவமோ எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. ஆனால் அவங்களுடைய பிரசங்கத்தில் பார்த்தீங்கன்னா தேவராஜ்யம் அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் என்ன செய்யாது, இருக்காது. பரலோக ராஜ்யத்தை குறித்தான் என்ன செய்வாங்க, அவங்களுடைய பிரசங்கமே இருக்கும். அவங்க வசனம் விதைக்கும் போதே அப்படி ஒரு வல்லமை என்ன செய்ய முடியும், உணர முடியும். அவங்க சர்ச்சைக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த கன்வென்ஷன் கூட்டமாக இருக்கட்டும், உபவாச ஜெபமாக இருக்கட்டும், அந்த வசனம் அப்படியே அது கிரியை செய்த மாதிரி இருக்கும். நம்முடைய உள்ளத்திலையும் அது பேசிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ நான் என்னுடைய ஊழியத்தில் கூட டேனியல் தனசிங்கன் அவருடைய பண்ண பிரசங்கம் நிறைய காரியம் தொடப்பட்டு என்னுடைய ஊழியத்தில் சில ஸ்டைலெல்லாம் என்ன செஞ்சுருக்கிறேன், மாற்றியிருக்கிறேன். அடுத்தது இன்னொன்று என்னென்னா, அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பணமும் சொன்னதில்லை. எத்தனையோ அற்புதங்கள் அடையாளங்கள் அவங்க மூலமாக என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னால் சாட்சி என்ன செஞ்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஒரு நாளாவது ஊழியத்தில் வந்து நான் இந்த பட்டணத்துக்கு போனேன், இங்கே பிசாசை துரத்துனேன், இந்த பட்டணத்திற்கு போனேன், இந்த வியாதியிலிருந்து ஆண்டவர் சுகம் கொடுத்தார் அப்படிங்கிறது என்ன செய்ய மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றே ஒன்று, கர்த்தருக்கு மகிமை கொடுக்கணும், அடுத்தது கர்த்தரிடத்திலிருந்து பலன் என்ன செய்யணும், வரணும். இதுதான். அதான் எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, ஆனால் அதுலேயும் வித்தியாசமானவர்கள் ரொம்ப எளிமையாக தாழ்மையாக ஆண்டவர் ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஒரு நாள் யோசித்து பார்க்கிறேன், 17 வருஷத்துக்கு முன்னால் இந்த இடம் எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு என்ன செய்யல தெரியல. ஆனால் இன்றைக்கி நல்ல ஒரு அழகான கேம்பஸ், நல்ல ஒரு மலை என்ன செய்து தருது. வீட்டை கட்டி கொடுத்திருக்கிறார், ஜெபரை கட்டி கொடுத்திருக்கிறார், ஆத்மாக்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர் நேசிக்கிற நல்ல அநேக இடங்களிலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பாடல், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஒரு ரெண்டே ரெண்டு வசனத்தை மட்டும் சொல்லி எனக்கு ஆண்டவர் பிரசங்கம் பண்ணுவதற்காக ஒரு காட்சி ஒன்று தந்ததையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு வசனம், ஒரு பகுதியை ஆண்டவர் எனக்கு சொன்ன பகுதியையும் நான் அதை சொல்லிட்டு ஐயா கரங்களில் நான் ஆண்டவருடைய வார்த்தைக்காக கொடுக்க போகிறேன். எனக்கு என்னென்னா எல்லாரும் பாடணும், எல்லாருக்கும் வாய் இருக்குல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாருக்கும் வாய் தந்திருக்கிறார். நம்ம ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைக்கு நம்ம தான் வாயை திறந்து ஆண்டவருக்கு பாடி துதிக்கணும். அல்லேலூயா. வாடகைக்கு 4 பேரை வச்சு எனக்கு பதிலாக நீங்கள் பாடிருங்களேன், துதிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு பதிலாக 4 பேரை நீங்கள் கைத்தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்களேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு ஜீவன் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இம்மட்டும் சுகம், இம்மட்டும் பலன், இம்மட்டும் பாதுகாப்பு, நம்முடைய வாழ்க்கை, குடும்பம் இம்மட்டும் கர்த்தர் நடத்தியிருக்கிறார். இந்த ஊழியத்தின் மூலம் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். யாரெல்லாம் இந்த கூடாரத்துக்குள்ள இருக்கிறோமோ எல்லாரும் நீங்க கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பாட போறோம். அல்லேலூயா. நீங்க இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தர்கள் களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும். சத்தமா பாடுங்க. இயேசுவின் நாமம் இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம்.
பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் எந்த நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் எந்த நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் எந்த நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் எந்த நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பகுதியிலே கொண்டு வந்து இம்மட்டும் ஒழித்து செய்ய வைத்ததற்காக, கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றி வருவதற்காக, இன்னும் தரிசனங்களை கொடுக்கிறதற்காக, இன்னும் தரிசனங்களை நிறைவேற்ற போவதற்காக, ஆண்டவருடைய வருகை மட்டும் இந்த இடத்துல ஊழியர்களை நடத்த போகிற கிருபைக்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆமென். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க என்ன வார்த்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும்போது ஆண்டவர் எனக்கு வந்து ஒரு விஷன் மாதிரி எனக்கு ஆண்டவர் காண்பித்தது. என்ன காண்பித்தார் அப்படின்னா, பொதுவாக இரவு நல்ல பாரத்தோட ஜெபம் பண்ணிட்டு படுத்து எழும்புனா சில தரிசனங்கள் தெரியும். எப்போவுமே வாலிப நாட்கள் அதிகமாக தெரியும், ஆனால் இப்போ ரொம்ப தெரிகிறது இல்லை. ஆனாலும் இப்போ எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு காரியம் என்னென்னா, ஆண்டவர் கல்வாரி சிலுவை காட்சியை அவர் சுமக்கிறார். அந்த காட்சியை பார்க்கும்போது அந்த தரிசனத்தில் அப்படி ஒரு பிரசன்ஸ், அப்படி ஒரு பிரசன்னத்தை ஆவியில் வந்து என்ன செய்தது உணர முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதுக்கு எதிர்த்தலாப்பில் ஒரு பால் அடைஞ்ச ஒரு வீடு மாதிரி இருக்குது, ஒரு பால் அடைஞ்ச ஒரு வீடு. ஆனால் அந்த வீட்டை பார்த்து காட்டிட்டு ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு வார்த்தை சொல்கிறார், எனக்காக நீ என்ன செய்ய வேண்டாம், அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு இந்த வார்த்தை நான் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வசனமுமே ரெண்டு ஆஸ்பெக்டில் பிரசங்கம் தான் பண்ணணும். ஒன்று கண்ணீர், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் தூத்துக்குடியிலிருந்து காரில் புறப்படும் போதும் அந்த வசனம் எனக்கு உறுதியானது. ஒன்று, அன்னாள் ஆலயத்தில் வந்து அழுது ஜெபித்தால் அழுத ஜெபத்தை ஆண்டவர் பதில் கொடுத்து ஆசீர்வதித்தார், சந்ததி கொடுத்தார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல நெகேமியா எருசலேம் அலங்கம் அங்கு இடிபட்ட பொழுது அழுது துக்கித்து உபவாசம் இருக்கிறார். இதே போல இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த வேடசந்தூருக்காக, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்காக, ஆண்டவர் சமூகத்தில் நம்மளுடைய மாவட்டத்திற்காக, தாலுகாவுக்காக, தேசத்திற்காக நாம் ஆண்டவர் சமூகத்தில் பாரப்பட்டு, ஆண்டவர் இயேசு எப்படி எருசலேம் நகரத்திற்காக கண்ணீர் விட்டு அழுதாரோ அதே போல கண்ணீரோடு நிற்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்தது இன்னொன்று, எசேக்கியா ராஜா வியாதிப்பட்ட போது மரணத்துக்கு ஏதுவான வியாதி, ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே என்று சொல்லி சுவர் பக்கமாய் திரும்பி அவர் கண்ணீர் விட்டு அழுததுனால ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன். 15 வருடங்கள் ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுத்தார். ஹல்லேலூயா. ஒருவேளை யாரு இன்றைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்களோ, இன்றைக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஒருவேளை ஆரம்பத்தில் அண்ணன் இன்றைக்கு இவ்வளவு தூரம் 17 வருஷம் இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். ஆனால் வந்த சமயத்தில் அண்ணனுடைய குடும்பம் இந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பாடுகளை கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளோ உபத்திரப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டு பதிலை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ நானும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நற்செய்தி அர்ப்பணித்துறை அப்படின்னு டிபார்ட்மெண்ட்டில் பொறுப்பாக இருந்தாலும், நாங்களாம் போகிற இடத்துலலாம் ஓப்பனாக காணிக்கை சொல்லி கேட்டாலுமே காணிக்கை என்ன செய்ய மாட்டேங்குது, சர்ச்சை கட்டுறதுக்கும் மிஷினரி தாங்கிறதுக்கும் கிடைக்கல. ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம், டேனியல் தனசிங்கன்னு அது நல்ல சபம் தெரியும், நல்ல வேலை பார்க்கிறவங்கன்னு தெரியும், ஒரு நாளும் ஊழியத்தையும் சொல்லலை, ஒரு நாளும் கட்டுமான பணியும் சொல்லலை. இப்போ இந்த லெந்து காலத்தில் கூட வந்துட்டு போயிருக்காங்க. இந்த லெந்து காலத்தில் கூட 3 நாள் உபவாச ஜெபம் லெந்து காலத்துலேயும் வந்திருக்காங்க. ஒரு நாளும் சொன்னதில்லை. ஆனால் ஆண்டவர் பாருங்க, ஆண்டவர் மேல் அவருக்கு இருக்கிற விசுவாசம், ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஒரு தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றி அழகா ஆண்டவர் வீட்டையும் ஜெபரையும் ஆண்டவர் கட்டி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்ணீர், ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்கிறவர், பதில் கொடுக்கிறவர். இது ஒரு வசனம். இன்னொரு வசனம், நான் இன்னைக்கு முக்கியமான ஆண்டவருடைய வார்த்தை கொடுப்பதற்காக எடுத்து வைத்த பகுதி என்ன பகுதி அப்படின்னா, சங்கீதம் 128. சங்கீதம் 128 இது ஒரு குடும்ப ஒரு ஆசீர்வாதத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு சங்கீதம். அங்கு எருசலேமில் ஆலயத்துக்கு போகும்போது ஆசாரியர்கள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள், இதை பாடலாக என்ன செய்வார்களாம், பாடுவார்களாம். இந்த சங்கீதம் 128 மூன்று ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று ஆசீர்வாதம். ஒன்று, முதல் வசனம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். பாக்கியவான்னா என்ன அர்த்தம்? ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? ரெண்டாவது, நான்காவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்ப இதுலயும் ஆசீர்வாதத்தை குறித்து ஒரு வார்த்தை இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது, ஐந்தாம் வசனத்தினுடைய தொடக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இந்த 17வது ஆண்டு ஸ்தோத்திர ஜெபத்துக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய வார்த்தை, ஒன்று கண்ணீரை குறித்து சொன்னேன். அடுத்தது சங்கீதம் 128 ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். என்னென்ன குறைகளோட பிள்ளைகள் காரியத்தில் அல்லது கணவன் காரியத்தில், மனைவி காரியத்தில், அல்லது எந்த ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் இன்றைக்கு காத்திருந்து ஆண்டவர் எனக்கு தருவார் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறீர்களோ, அடுத்த ஆண்டுக்குள்ளாக நீங்கள் வரும்போது ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் இந்த ஊழியத்திலும் ஆண்டவர் தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுல மூன்று ஆசீர்வாதம் இந்த சங்கீதம் 128 சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பா வசனம் ஆறே வசனங்கள் தாங்க, ஆறே வசனங்கள் தான். இதை பிடித்து வைத்து ஆண்டவர் சமூகத்தில் வந்து என்ன செய்யுங்க? ஜெபிங்க. இதுல மூன்று கேள்விக்கு ஆன்சர் இருக்கிறது. சரியா? அதை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, என்ன மூன்று கேள்விகள் அப்படின்னு சொன்னா, முதல் கேள்வி, தேவன் எவ்வித ஆசீர்வாதத்தை தருகிறார் அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சர் இருக்கு. தேவன் எவ்வித ஆசீர்வாதத்தை தருகிறார்? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. குடும்ப ஆசீர்வாதம் இருக்கிறது. அடுத்தது உலக பிரகாரமான இம்மையின் ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கிறது, மறுமைக்குரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் முழுமையான ஆசீர்வாதம். எவ்விதமான ஆசீர்வாதம்? இதுல குடும்ப ஆசீர்வாதம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கணவருக்கு சொல்லப்பட்டிருக்கு, உன் கையிலின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அப்போ என்ன? நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல வருமானம், கையின் பிரயாசம், எல்லாவற்றையும் அது என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. அடுத்தது மனைவி, உன் மனைவி உன் வீட்டு ஓரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். அடுத்தது பிள்ளை குறித்து சொல்லப்படுகிறது, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமான ஆசீர்வாதத்தை என்ன செய்வான்? பெற்றுக்கொள்வான். ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வித ஆசீர்வாதத்தை தருகிறார்? இவ்வித ஆசீர்வாதம். இவ்வித ஆசீர்வாதம்னா என்ன? கணவனுக்கு என்ன ஆசீர்வாதம், மனைவிக்கு என்ன ஆசீர்வாதம், பிள்ளைக்கு என்ன ஆசீர்வாதம். அடுத்தது நீ பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். அடுத்தது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னேன். இது உலக பிரகாரமான ஆசீர்வாதம், குடும்ப ஆசீர்வாதம். அடுத்தது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அப்படின்னா திராட்சை கொடி அப்படின்னு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா மனைவி குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை சொல்லுகிறார், ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால், என் பிதா திராட்சை தோட்டக்காரர், ஒருவர் என்னில் நிலைத்திருந்தால் நான் அவனில் என்ன செய்வேன்? நிலைத்திருப்பேன். திராட்சை செடியும் கொடியும் இணைந்திருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவரோடு மனைவி இணைந்திருப்பாள். இணைந்திருக்கும் போது ஆவியின் கனிகள் என்ன செய்யும்? விளங்கும். அதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. ரட்சிப்பு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உலக பிரகாரமான ஆசீர்வாதம் பிசாசு தர முடியும், நல்லா புரிந்து கொள்ளணும். ஆனால் கர்த்தர் தர ஆசீர்வாதம் என்ன செய்திருக்கு? அடுத்தது இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான் மிக மிக முக்கியம். இது வேறு யாரும் எந்த கடவுளும் தர முடியாது. அல்லேலூயா. இயேசு சாமி, இயேசு கடவுள், இயேசு மட்டும்தான் இந்த ரட்சிப்பு, அபிஷேகம், பரிசுத்தம், இந்த பரலோகத்தை என்ன செய்ய முடியும்? தர முடியும். அல்லேலூயா. அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அடுத்தது சொன்ன பரலோக ஆசீர்வாதம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ என்ன வாழ்வை காண்பாய்? எருசலேமின் வாழ்வை காண்பாய். ஹல்லேலூயா. பரம எருசலேம், அந்த பரலோக பாக்கியத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? தருகிறார். இது அடுத்தது சொன்ன கேள்வி. இது எவ்வித ஆசீர்வாதம் சொல்லும்போது இவ்வித ஆசீர்வாதம். சரியா? இவ்வளவு ஆசீர்வாதம் என்ன செய்கிறது இருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒன்றே ஒன்று தாங்க, வெரி சிம்பிள். ஆண்டவருக்கு பயப்படணும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பயப்படணும், அவருடைய வழியில் என்ன செய்யணும்? நடக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு காரியம் தானே, ஈஸி தானேங்க. இன்னைக்கு தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிறோம். நம்மிடத்துல சில எதிர்பார்ப்புகள், காத்திருக்கிற காரியங்கள் என்ன செய்து இருக்கு. ஆண்டவர் இதை செய்வாரா, அடுத்த ஆண்டுக்கு வரும்போது இதை செய்வாரா அப்படின்னு எதிர்பார்ப்பு. ஒன்றே ஒன்று, இன்னைக்கு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவருக்கு நான் என்ன செய்வேன்? பயந்து நடப்பேன். அவ்வளவுதான். கர்த்தருக்கு பயப்படுகிற இவ்விதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்கு? சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று மூன்றாவது, தேவனுக்கு பயப்படுகிறவன் அப்படின்னா நல்லா அறிந்து கொள்ளணும், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். சில சமயத்தில் தீமைங்கிறது நம்ம ஆசைப்படுறதா இருக்கும், அது பாவம் செய்யக்கூடியதாக இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப பிடித்தமானதாக தான் இருக்கும். ஆனால் அது தீமை என்று வெறுக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல தேவனுக்கு பயப்பட்டவர்கள் யார் அப்படின்னு ஆபிரகாம், மருத்துவச்சிகள், யோபு, மூன்று நபர்கள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஆபிரகாம், இன்னொன்று யோபு, இன்னொன்று மருத்துவச்சிகள். இவர்கள் தேவனுக்கு பயப்பட்டவர்கள், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். கடைசியா ஒன்றே ஒரு கேள்வி, இதுல மூணாவது கேள்வி, தேவனுக்கு பயப்பட நாம் என்ன செய்யணும்? முதல்ல இவ்விதமான ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கறத என்ன செய்தோம், இதுல பார்த்தோம். ரெண்டாவது, யாருக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? ஆண்டவருக்கு பயந்து என்ன செய்யணும்? நடக்கணும். மூன்றாவது, தேவனுக்கு பயப்பட நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அதுல வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழியில் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தேவனுக்கு பயப்படணும் பயப்படணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் தேவனுக்கு பயப்படணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்க, புத்தியை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு புதையல்களை தேடுகிறது போல் தேடினா கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இனி ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. ஆண்டவரே, சங்கீதம் 128 இந்த ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து நடக்கணும். உமக்கு பயந்து நடந்தா என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம், என் குடும்பத்தில் ஆசீர்வாதம், திருச்சபையில் ஆசீர்வாதம், இயேசுவே பரலோகத்தின் வழி ஊழியங்கள், குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம், ஊழியத்தில் ஆசீர்வாதம், இந்த ஸ்தோத்திர கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஒன்றே ஒன்று தாங்க, தீமை என்ன செஞ்சிடணும்? வெறுத்துறணும். அது அந்த மூன்று நபர்களை நான் சொன்னேன். ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக. ஆமீன். நான் முதலாவது சொன்னேன், கண்ணீர் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன். ஆண்டவர் சொல்றார், இயேசு எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, எனக்காக நீ என்ன செய்ய வேண்டாம். ஆண்டவர் சிலுவையில் அடிச்சிட்டாங்களே, ஐயையோ காயப்படுத்திட்டாங்களே, ரத்தம் சிந்துதே, ஐயையோ பாடுபடுறாரே, அப்படி இல்லை, எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன செய்யுங்க, அழுங்க. நான் ரட்சிக்கப்படணும், என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், ஆண்டவரே எல்லாரும் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக இது கடைசி காலங்கள், அழுவதற்காக நீங்கள் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்தது, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு இவ்விதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.